Hi friends, welcome to Kattavandi channel. Water tank புதுசாக வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக இன்னும் பெயிண்ட் அடிக்கலை, இருந்தாலும் அப்படியே கொண்டாந்து வச்சுருக்காங்க. மழை வர்றதுனால பெயிண்ட் அடிக்கலை. இந்த வாட்டர் டேங்க் வந்து நல்ல ஹெவியானது, 10 mm திக்னஸ்ஸு. மிஷினில் வளைச்சி உங்களுக்கு பண்ணுறது, மிஷினில் வளைச்சி திக்னஸ் டேங்க் ரெடி பண்ணுறாங்க. இது நல்லா ஹெவியான டேங்க்கு. ஹெவியான டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டேங்க்கோட கெப்பாசிட்டி வந்து 8500 லிட்ரு, நல்லா ஹெவியானது. டபுள் டயர், இதோட அட்வான்டேஜ் வந்து டபுள் டயர் பாருங்கள். டபுள் டயர் டேங்க்கு, சேஸ்லாம் சேனல் சேஸு, கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். 8500 லிட்டருக்கு, 8500 லிட்டருக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. 10 mm திக்னஸ்ஸு டேங்க்கு, கலாய் ஷீட்டு. அதனால் நேரில் வந்து பாருங்கள். டபுள் டயரு டேங்க் வேணும்னு ரொம்ப நாள் ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. இது அந்த திக்னஸுக்கும் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. 10 mm thickness, double tyre tank வந்து நல்லா ஹெவியாக இருக்குது. 8500 லிட்ரு பாருங்கள். இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். பெயிண்ட் அடித்து கொடுக்கணுன்னாலும் அடித்து கொடுப்பாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த 8500 லிட்டர் கலாய் செட்டு டேங்கோட ரேட்டு வந்து 1,85,000 ரூபா சொல்கிறாங்க. 10 mm திக்னஸ்ஸு, ஹெவியானது, மிஷினில் வச்சு வளைச்சி பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஹெவியாக டபுள் டயர் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த டேங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்க்குக்கெல்லாம் பைனான்ஸ் வசதி கிடைக்காது. நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டினா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் வண்டி நாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல டேங்க்கு, டபுள் டயரு இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். நல்லா ஹெவியான கட்டு, கலாய் ஷீட்டு, குடிநீருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பெனியில் ஓட்டுறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். டேங்க்கோட மேலே இன்சைடும் பார்த்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ திக்னஸ் கொடுக்குறாங்க. அதோட திக்னஸ்ஸு, இன்சைடு கெப்பாசிட்டி எப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், கலாய் ஷீட்டு தண்ணியோடய இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். 8500 லிட்ரு, 10 mm திக்னஸ். நேரில் வந்து பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா மூடியே என்னால் தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. டேங்க் வந்து 8500 லிட்ரு, 10 mm thickness, double tyre, நல்லா கெப்பாசிட்டியோடு இருக்குது. புது டேங்க்கு, நல்லா ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி 1,85,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. உங்களுக்கு பெயிண்ட் வேணும்னாலும் பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. டபுள் டயரில் 8500 லிட்டர், நல்லா திக்னஸான டேங்க்கு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.